Sir.
So நேத்தியோட நியூஸஸும் நம்ம வந்து அடுத்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நியூஸ் பேப்பர் பார்த்துடலாம். முதல் ஹெட்லைன் என்ன இருக்குன்னு சொன்னா, வக்ஃப் மசோதா பாஜக கூட்டணி திருத்தங்கள் ஏற்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ்ல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, வக்ஃப் மசோதானா என்ன அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுட்டா போதும். ஏன்னா வந்து ரெகுலரா நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, இந்த வக்ஃப் மசோதா அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டு வரோம். அப்படின்னா என்ன, அது எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதுதான். அதாவது தற்போதுள்ள வக்ஃப் சொத்துக்களை வக்ஃப் வாரியத்தின் பெயரில் உள்ள சொத்துக்கள் என்ற அடிப்படையில் அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது என்ற சட்ட விதியை மத்திய அரசு கொண்டு வந்த சட்ட திருத்த மசோதா நீக்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த சொத்தில் எந்தவித வில்லங்கமோ அல்லது அரசாங்க சொத்துக்களோ இல்லாத சூழலில் அவற்றை வக்ஃப் வாரிய சொத்துக்களாகவே தொடர அனுமதிக்கலாம். அதே நேரம் அத்தகைய சொத்துக்கள் புதிய சட்டம் அமலுக்கு வருவதற்கு முன்பாக பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்றதுதான் வந்து இப்ப கொண்டு வந்திருக்க இந்த சட்ட திருத்தம். ஸோ வக்ஃப் வாரியம்ல வந்து எதுக்காக இவங்க வந்து இந்த மாதிரியான ப்ரொசீஜர் வச்சிருக்காங்க, எதுக்காக இந்த மசோதாவை வந்து இந்த டைம்ல தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். இதுதான் வந்து இந்த நியூஸ்ல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புதிய சட்டம் நடைமுறைக்கு வந்த 6 மாதங்களுக்குள்ளாக பதிவு செய்யப்பட்ட வக்ஃப் சொத்துக்களின் விவரங்களை வலைத்தளத்தில் வெளியிடுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது வந்து இந்த புதிய மசோதால கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் இதெல்லாம். ஸோ இந்த டிஃபரன்ஸ் நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்ப என்னென்ன வந்து இந்த மசோதால கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். இதான் இந்த நியூஸ்ல பார்க்க வேண்டியது. அடுத்த நியூஸ் போயிடலாம். ஸோ இதுல என்னன்னா, விடை பெற்றது வடகிழக்கு பருவமழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கீழடுக்கு சுழற்சியா கனமழைக்கு வாய்ப்பு. இதுல நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது, நீங்க என்ன பருவமழை அதெல்லாம் வேண்டாம், ஜென்ரலா ஜியாகிரபில நம்ம வந்து பருவமழை என்னன்னு பார்ப்போம். அதுல நமக்கு வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை எந்த பீரியட்ல வந்து நமக்கு வருது, எந்த மந்த், அதாவது எப்பத்துல இருந்து எப்போ வர நமக்கு இந்த வடகிழக்கு பருவமழை வருது, எப்படி வந்து அந்த பருவமழை ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கறத வந்து நீங்க ஜியாகிரபில போய் ரெஃபர் பண்ணணும். ஓகேவா?
இதுன்னு மட்டும் இல்ல, நம்மளுடைய தமிழகத்துக்கு கிடைக்கக்கூடிய பருவமழை என்னென்ன அப்படின்றத வந்து நீங்க அந்த பீரியட் வைஸ் ரெஃபர் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கணும். ஓகே, இன்னைக்கு கம்மியான நியூஸஸ் தான் இருக்கு, அதனால நம்ம குயிக்கா பார்த்து முடிச்சிடலாம். அதுக்கடுத்து வந்து சென்னை பள்ளிகளில் காலை உணவு வெளி நிறுவனங்கள் மூலம் வழங்க திட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது காலை உணவு திட்டம் வந்து 2023 ஆகஸ்ட் மாதம் தொடங்கியிருக்கு. இப்போ இது தற்போதைய நடைமுறையில இருந்துட்டு தான் வருது. இதை வந்து என்ன பண்ண போறாங்கன்னு சொன்னா வெளி நிறுவனங்களுக்கு, அதாவது பிரைவேட் செக்டருக்கு டெண்டர் வைஸ் வழங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியா கொண்டு வந்திருக்காங்க. நீங்க வந்து காலை உணவு திட்டம் வந்து எப்ப ஆரம்பிச்சாங்க, இப்ப எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுட்டா போதும் இதுல வந்து. அதுக்கு அடுத்த நியூஸ் வந்து தாம்பரம் விமானப்படை தளத்தின் புதிய தலைவராக ஏர் கமாண்டர் தபன் சர்மா பொறுப்பேற்பு. ஆக்சுவலா இது வந்து ரொம்ப முக்கியமான நியூஸ்ல, பட் ஆஸ் அ ஜிகே இதை நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். அதாவது இந்திய விமானப்படையில வந்து ஒவ்வொரு விமான தளங்கள் இருக்கும். அந்த மாதிரி வந்து தாம்பரம் விமான தளத்துக்கான புதிய தலைவரா இவர் வந்து பொறுப்பேற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி அவரை பத்தின ஹிஸ்டரி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி தாம்பரம் விமான தளம்ங்கிறது எப்படியாப்பட்டது, அதனுடைய ஹிஸ்டரி என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஓகேவா? ஓகே, இந்த நியூஸ்ல என்னன்னா டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த நியூஸை பத்தி எல்லாம் விட்டுருங்க. இன் ஜென்ரல் டிஜிட்டல் அரெஸ்ட்னா என்ன, அந்த டேர்ம் என்னன்றத வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்ப நமக்கு தெரியாத ஒரு டேர்ம் வந்து நியூஸ் பேப்பர்ல வருதுன்னு சொன்னா என்ன அது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த ஆர்டிக்கலை பாத்தீங்கன்னா அவங்களே சொல்லியிருப்பாங்க. நீங்க வந்து யாரு என்ன கைது அதெல்லாம் வேண்டாம். நமக்கு தேவையானது வந்து டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படின்னா என்னன்னா, டிஜிட்டல் அரெஸ்ட் மூலம் கிடைக்கும் பணத்தை மோசடி நபர்கள் பணம் டெபாசிட் செய்யும் எந்திரம் வாயிலாக பரிமாற்றம் செய்தனர், அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது கிரிப்டோ கரன்சில வந்து முதலீடு பண்றாங்க. என்னன்னா வெளிநாட்டு கைபேசி எண்கள் மூலம் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்து அதன் மூலம் பணத்தை இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு கொண்டு சென்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். டார்க் வெப்னா என்ன, கிரிப்டோ கரன்சினா என்ன அப்படின்னு சொல்லி. ஸோ இதுல வந்து இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படிங்கிற டேர்ம் என்ன அப்படின்றத வந்து பார்த்து டீட்டெயிலா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்த நியூஸ் என்னன்னு பார்த்துடலாம்.
ஓகே, எடிட்டோரியல். எடிட்டோரியல்ல வந்து இன்னைக்கு எடிட்டோரியல்ல என்ன இருக்குன்னு சொன்னா, அகத்தியர் ஒருமைப்பாட்டின் அடையாளம். ஆல்ரெடி இதே மாதிரி நம்ம ஒரு ஆர்டிக்கல் வந்து பார்த்திருப்போம் அகத்தியர் பத்தி. அதாவது இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாரத தேசத்தில் மொழி வேறுபாடுகள் இல்லாமல் அனைவரும் ஒன்றுபட்டு வாழ்ந்தனர் என்பதற்கு அகஸ்தியர் ஒரு உதாரணமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாரதம் அதன் கலாச்சாரம், நம்பிக்கை இவற்றால் ஒன்றுபட்டே இருந்தது என்பதை இவரது வரலாறு மெய்ப்பிக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆர்டிக்கல் இருக்கிறப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, இதுல வந்து இன் ஸ்பெசிபிக் அகத்தியரை பத்தி சொல்லியிருப்பாங்க. ஆனா நீங்க வந்து அதை எப்படி எடுத்துக்கணும்னு சொன்னா, நம்மளுடைய தேசத்தினுடைய கலாச்சாரம், நம்பிக்கை, ஒருமைப்பாடு பத்தி பேசுறப்ப அங்க வந்து இந்த பாயிண்ட்ஸ் எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம் மெயின்ஸ் ஆன்சர் ரைட்டிங்ல அப்படின்னு சொல்லி நீங்க நோட் பண்ணி வச்சுக்கணும். அதாவது இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு லைன் கொடுத்திருப்பாங்க பாருங்க. ஐந்திலக்கணம் தந்த அகத்தியரே, சித்த வேட்கை கொண்ட சிவயோகியே, கடலுண்ட காருண்யரே, கும்பமுனி குருவே சரணம் சரணம் அப்படின்னு சொல்லி இங்க கொடுத்திருக்காங்க. இது வந்து அவரை பத்தி குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு வரிகள். ஓகேவா? ஆனா நாம இதை வந்து எப்படி எழுதணும்னா, இந்த பேராகிராஃப்ல பாத்தீங்கன்னா தமிழ் மொழியோட அகத்தியருக்கான தொடர்பை பத்தி கொடுத்திருப்பாங்க. அதாவது அகத்தியம் தான் வந்து தமிழினுடைய முதல் இலக்கண நூல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவருடைய மாணவர் தான் தொல்காப்பியர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த மாதிரி நம்மளோட மெயின்ஸ் கொஸ்டின் ஓரியன்டா நமக்கு என்னென்னலாம் வேணும் அப்படிங்கிறத வந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த பேராகிராஃப்ல பாருங்க, விஞ்ஞானத்தை தாண்டியதை மெய்ஞானம் என்ற புரிதல் தமிழர்களிடம் ஆழமாக இருப்பதற்கு சித்தர்களே முழு முதல் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நாம எப்படி எழுதணும்னா, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஓரியன்டா ஒரு கொஸ்டின் எழுதுறோம், அதாவது தமிழகத்தினுடைய விஞ்ஞான வளர்ச்சி அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்க வந்து இந்த மாதிரியான பாயிண்ட்ஸை நீங்க இந்தந்த பாயிண்ட்ஸ் அந்த டைம்க்கு நமக்கு ஞாபகம் வரணும்னா அந்த அளவுக்கு நீங்க இந்த ஆர்டிக்கலை டீட்டெயிலா படிச்சிருக்கணும். அதே மாதிரி இங்க பாருங்க, மெய்யுணர்வு மெய்யியல் என தன்னை அறிதல் பற்றிய ஞானம் கொண்டவர்கள் சித்தர்கள் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் பத்தி கொடுத்திருக்காங்க. ஸோ நமக்கு வந்து தமிழ்ல சித்தர்கள் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிற ஒரு டைப்லயும் நமக்கு இருக்கு. அப்படி இருக்கப்ப இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த ஆர்டிக்கல்ல இருந்து நீங்க நோட் பண்ணி வச்சுக்கணும். நமக்கு எல்லாமே வந்து தேவையில்லை. அவருடைய சீடர்கள் என்ன, அவருடைய 12 படலம் என்ன, இதெல்லாம் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் நீங்க மொத்தமே படிக்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது தமிழகத்தில் சித்தர்கள் அப்படிங்கிற வியூவ்லையும் அதே மாதிரி தமிழ் மொழிக்கும் இந்த ஆர்டிக்கல்ல என்னென்ன டீட்டெயிலா கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது, அதே மாதிரி அகத்தியனுடைய பங்களிப்பு என்ன அப்படின்றத வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ கண்டிப்பா டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த ஆர்டிக்கலை படிங்க.
அதுக்கடுத்து குறைந்து வரும் மக்கள் தொகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் தொகை அதிகரிப்பால் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளை சமாளிப்பதற்காக மக்கள் தொகையை குறைக்க வேண்டும் என்ற எண்ணம் சில ஆண்டுகளுக்கு முன்பு உலகெங்கும் இருந்ததுன்னு சொல்லி அதுக்காக என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுத்தாங்க, என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஆர்டிக்கல். அதே மாதிரி மற்ற நாடுகள்ல என்னென்ன வந்து திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்தினாங்க, இப்ப அதனுடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு குடும்பம் ஒரு குழந்தை திட்டம், நாம் இருவர் நமக்கு இருவர் என்ற விளம்பரம், இதெல்லாம் வந்து நம்மளுடைய நாட்டுல வந்து நடைமுறைப்படுத்தப்பட்ட விஷயங்கள். ஓகேவா? அதே மாதிரி வந்து பெரும்பாலான நாடுகள்ல என்னென்ன வந்து பண்ணியிருக்காங்க, அதாவது பொருளாதார நிலையை மேம்படுத்தணும், அதுக்கு அடுத்து அதிகரித்துள்ள கல்வி அறிவு விகிதம், தாமதமான திருமணம், சுகாதார கட்டமைப்பு மேம்பாடு, இது போன்ற காரணங்கள் வந்து மக்கள் தொகை குறைய வழிவகுத்திருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. என்னென்ன ஃபேக்டர்ஸ் வந்து நம்மளுடைய மக்கள் தொகையை குறைக்குது அப்படின்றத வந்து கண்டிப்பா இந்த பாயிண்ட்ல இந்த பேராகிராஃப் பாத்தீங்கன்னா, நான் ஏன் இதை ஹைலைட் பண்ணாம விட்டுருக்கேன்னு சொன்னா நீங்க உட்காந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான், உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக நான் ஹைலைட் பண்ணி காமிக்கிறேன். லைக் இந்த பாயிண்ட்டை பாத்தீங்கன்னா இதுல என்னென்ன ஃபேக்டர்ஸ் வந்து நம்மளுடைய மக்கள் தொகை கட்டுப்பாட்டுக்கு உதவுது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க, முக்கிய காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பாயிண்ட்ஸை ஹைலைட் பண்ணணும். அதே மாதிரி வந்து மற்ற நாடுகள்ல பத்தி என்ன கம்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, நமக்கு இங்க வந்து நம்மளுடைய நாட்டுல வந்து என்ன கொடுத்துருக்காங்க, என்னென்ன திட்டங்கள் வந்து நடைமுறைப்படுத்தினாங்க அப்படிங்கிறத வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ட்ரம்பின் அதிரடி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எடிட்டோரியல் ஒண்ணு இருக்கும். அதாவது அவருடைய பதவியேற்ற பிறகு என்னென்ன உத்தரவுகள் கொண்டு வந்தாரு, இப்ப கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத வந்து இந்த ஆர்டிக்கல்ல கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஒரு கோ த்ரூ மட்டும் பண்ணா போதும் இந்த ஆர்டிக்கல், இல்ல பெருசா எதுவும் நோட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே ஓகே இப்ப பாத்தீங்கன்னா உத்தரகண்டில் பொது சிவில் சட்டம் அமல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாட்டிலேயே முதல் மாநிலம், அதாவது உத்தரகண்ட் மாநிலம் டேராடூனில் பொது சிவில் சட்ட அமலாக்கத்தை அறிவிக்கும் நிகழ்ச்சியில் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி உள்ளிட்டோர். அதாவது யூசிசி என்ன அப்படின்றத வந்து நம்ம எல்லாமே பார்த்திருப்போம், யூனிஃபார்ம் சிவில் கோட். இது வந்து ரொம்ப நாளா நமக்கு நியூசஸ்ல வந்துட்டு இருக்கு. ஸோ அதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா உத்தரகண்ட்ல வந்து முதல் முதல்ல வந்து அமல்படுத்திருக்காங்க. இது வந்து பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்திய நாட்டின் முதல் மாநிலமாக இப்போ வந்து உத்தரகண்ட் இருக்கு. அதாவது இச்சட்டத்தின் கீழ் உத்தரகண்டில் திருமணம், விவாகரத்து, தத்தெடுப்பு, வாரிசுரிமை தொடர்பான தனிநபர் சட்டங்களை ஒரு சீர்படுத்தி அனைத்து மதத்தினருக்கும் பொதுவான விதிகள் நடைமுறைக்கு வந்துள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பழங்குடியினருக்கு மட்டும் விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இதுல வந்து என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்கு, யூனிஃபார்ம் சிவில் கோட்னா என்ன, எதுக்காக வந்து அதை நம்ம கொண்டு வந்திருக்காங்க, இதுக்கு முன்னாடி என்னவா இருந்துச்சு அப்படிங்கிற டைட்டில்ஸ் தான் நீங்க இதுக்கு கொண்டு வரணும். அதாவது ஜென்ரிக் யூனிஃபார்ம் சிவில் கோட்னா என்னன்னு பார்க்கணும். அதுக்கு கீழே என்னென்ன பாயிண்ட்ஸ், அதாவது எதுக்காக யூனிஃபார்ம் சிவில் கோட் வந்து நம்ம நடைமுறைப்படுத்தணும் அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு, இதுல வந்து என்ன இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் மெயினா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. அதே மாதிரி வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தின் 44வது பிரிவுல வந்து இந்த பொது சிவில் சட்டம் வந்து அமலுக்கு வந்திருக்கு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா திருமணம், லிவ்-இன் உறவு பதிவு கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது as per uniform civil code திருமணம், விவாகரத்து, திருமணம் செய்யாமல் சேர்ந்து வாழும் லிவ்-இன் உறவு, அந்த உறவு முறிவு ஆகியவற்றை அரசிடம் பதிவு செய்வது கட்டாயம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து டு பி ரெஜிஸ்டர்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து அப்படி இருந்திருக்காது. But under uniform civil code இதெல்லாம் வந்து மேண்டட்டரியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கு அடுத்து வந்து எதுக்காக இது அப்படி சொல்லியிருக்காங்கன்னா, திருமணம் செய்யாமல் சேர்ந்து வாழ்வோரின் தனியுரிமையை பறிப்பதாக விமர்சிக்கப்பட்ட நிலையில் பெண்களின் பாதுகாப்பை நோக்கமாக கொண்டது. So in terms of mains வந்து இதனுடைய அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்றத நீங்க டிஸ்கஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தரோட பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து இது வந்து என்னுடைய ப்ரைவசியை வந்து அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்றப்ப அதுக்கு ஆப்போசிட்டா நீங்க ஒரு பாயிண்ட் யோசிக்கணும்னு சொன்னா அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஆர்டிக்கல் படிக்கிறப்பதான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இங்க பாத்தீங்கன்னா இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, ஒருத்தவங்களுடைய தனியுரிமை அப்படிங்கிறத தாண்டி எதுக்கு இதுன்னா பெண்களினுடைய பாதுகாப்பு கட்டாயமா கொண்டதுன்றதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு மேண்டிட்டரி டேர்ம்ஸ் வந்து கொண்டு வராங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி அதோட அட்வான்டேஜஸும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒருத்தவங்க அதை பத்தின கொஸ்டின் ரைஸ் பண்றப்ப அதுக்கு என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் வருது அப்படிங்கிறதையும் நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ இந்த ஆர்டிக்கலை கண்டிப்பா படிங்க. அதே மாதிரி யூனிஃபார்ம் சிவில் கோட்னா என்ன அப்படிங்கிற கொஸ்டினை நீங்க ஃபுல்லா வந்து ஒரு ஸ்ட்ரக்சரா எழுதி வச்சுக்கணும். லைக் ஒரு இன்ட்ரோ, அதுல வந்து என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்கு, அதை பத்தின டிஸ்கஷன், லைக் அட்வான்டேஜஸ், டிஸ்அட்வான்டேஜஸ், அதுக்கு அடுத்து வந்து வே ஃபார்வர்டு என்ன அப்படின்றத வந்து நீங்க எழுதி வச்சுக்கணும். ஓகேவா? அதுக்கு அடுத்த நியூஸ் வந்து வேற என்னன்னு பார்த்துடலாம். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை பத்தி இங்க பேசியிருக்காங்க. அதாவது வந்து நாட்டில் தற்போது நடைபெற்று வரும் விவாதம் முக்கியமானதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பிரதமர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இளைஞர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நமக்கு வேணாம். இது வந்து குடியரசு தினத்தையொட்டி நடைபெற்ற அந்த என்சிசி முகாம்ல வந்து இவர் அப்படி ஒரு அழைப்பு கொடுத்திருக்காரு. நமக்கு தேவை என்னன்னா, ஆல்ரெடி நம்ம நோட் பண்ணியிருப்போம், ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம்னா என்ன, அதோட அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன, ஸ்கோப் என்னவா இருக்கு அப்படிங்கறத வந்து அகெயின் நீங்க ரெஃபர் பண்ணுங்க. ஆல்ரெடி நாம இதை நோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுல வந்து அடிஷ்னலா திரும்ப போய் அதை ரீகால் பண்ணி பாருங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்து வேற என்ன நியூஸ் இருக்கு? ஓகே, இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செபி தலைவர் பதவிக்கு விண்ணப்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தற்காலிக செபி தலைவர் மாதபி புரி புச் பதவிக்காலம் பிப்ரவரி 28ஆம் தேதியுடன் நிறைவடையும் நிலையில் இந்த அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது செபினா என்ன, அந்த ஆர்கனைசேஷன் எப்படி செயல்பட்டு வருது, நீங்க பார்த்து ரெஃபர் பண்ணணும். ஆடிபிளா இருக்கா? எல்லாருக்கும் வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா? ஓகே, டிஸ்கனெக்ட் எதுவும் ஆகல in between? Okay okay fine, okay continue பண்ணுவோம். ஸோ என்ன பார்ப்பீங்கன்னா, செபின்றது எதுக்கு கீழே வருது, அதனுடைய தலைவர் நிர்ணயம் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கேயே ஆல்ரெடி அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. செபி தலைவர் பதவிக்கு தேர்வு செய்யப்படுபவர் 5 ஆண்டுகள் அல்லது 65 வயது எட்டும் வரை அப்பதவியில் இருக்க முடியும் அப்படின்ற பாயிண்ட்டை இங்கேயே அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கு அடுத்து நீங்க பண்ண வேண்டியது வந்து யார் வந்து அதை நிர்ணயிக்கிறாங்க, அதே மாதிரி செபின்ற ஆர்கனைசேஷன் எதுக்கு கீழே வருது, எதுக்காக இந்த ஆர்கனைசேஷன் இருக்கு அப்படின்றத வந்து நீங்க நோட் பண்ணிட்டு வரணும். ஓகேவா? அதுக்கு அடுத்து வந்து அடுத்த தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்ய தேடல் குழு அமைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்திருந்தோம் தற்காலிக தலைமை தேர்தல் ஆணையர் யாரு அப்படின்னு சொல்லி. இந்திய தேர்தல் ஆணையத்தில் ஒரு தலைமை தேர்தல் ஆணையர், 2 தேர்தல் ஆணையர்கள் இடம்பெற்றிருப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்தல் ஆணையர்களை மத்திய அரசின் பரிந்துரையின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் நியமனம் செய்து வந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 தேர்தல் ஆணையர்களில் பணிமூப்பு உள்ளவர் தலைமை தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டு வந்தார். ஆனா இப்ப வந்து இந்த நடைமுறைக்கு எதிராக ஜனநாயக சீர்திருத்தத்திற்கான சங்கம் தரப்பில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்ட பிறகு என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்ம ப்ரீவியஸா பார்த்திருந்த மாதிரி அந்த 2 தேர்தல் ஆணையர்களை தாண்டி புதுசாவும் ஒருத்தங்களை வந்து நியமிக்கலாம் அப்படின்றதான் வந்து அதுல சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த பத்தின டிஸ்கஷன் தான் இந்த ஆர்டிக்கலை படிச்சு நீங்க என்ன பண்ணுங்க, ஆல்ரெடி நம்ம முன்னாடி எடுத்து வச்சிருக்க அந்த நோட்ஸோட இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்ப புதுசா என்னன்னா தேடல் குழு அப்படிங்கிற ஒரு குழுவை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்காகனா வந்து தேர்தல் ஆணையருடைய நிர்ணயத்துக்காக.
ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் போயிடலாம். மீண்டும் நேரடி விமான சேவை இந்தியா சீனா ஒப்புதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ நாள் வந்து பெரிய கான்ஃப்ளிக்ட்டுக்கு அப்புறம் வந்து கான்ஃப்ளிக்ட்னால இந்தியா சீனா கிடையே வந்து விமான சேவை கிடையாது. இப்போ வந்து நேரடி விமான சேவையை மீண்டும் தொடங்குறதா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பெய்ஜிங்கில் சீன வெளியுறவு அமைச்சர் மற்றும் இந்திய வெளியுறவு செயலர் வந்து சந்தித்து பேசிய கூட்டத்துல வந்து முடிவெடுத்திருக்காங்க. ஓகேவா? அதுக்கடுத்து விளையாட்டு நியூஸ்ல வந்து வேற எதுவும் பெருசா கிடையாது, கிரிக்கெட் ரிலேட்டட் தான். நீங்க ஜென்ரிக்கா தெரிஞ்சதுதான் அது நமக்கு, அதை தனியா உட்காந்து படிக்கணும் எதுவும் இல்லை. ஸோ இந்த ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா, இந்திய மரபணு எனக்கும் உள்ளது அப்படின்னு சொல்லி இந்தோனேஷியா அதிபர் வந்து சொல்லியிருக்காரு. ஏன் இந்த ஆர்டிக்கல் கொடுத்துருக்காங்கன்னா, நாம வந்து நம்மளோட 76வது குடியரசு தின விழாக்கு இந்தோனேஷியா அதிபரை தான் வந்து சீஃப் கெஸ்டா இன்வைட் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ அவங்க உரையாற்றியதை பத்தின ஒரு ஆர்டிக்கல் தான். ஸோ இந்தியா இந்தோனேஷியா ரிலேஷன்ஷிப்பை பத்தி இங்க சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அவர் வந்து அவரோட வியூ வந்து எப்படி இருக்கு நம்ம நாட்டை பொறுத்து அப்படிங்கிறது வந்து இந்த உரையில வந்து தெரியும். இதை வந்து நீங்க பெருசா நோட் பண்ண வேணாம். ஜஸ்ட் இந்த ஆர்டிக்கலை கண்டிப்பா உட்காந்து கோ த்ரூ பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் நமக்கு வந்து என்னென்ன ஐ மீன் நமக்கும் இந்தோனேஷியாவுக்குமான ரிலேஷன்ஷிப் எப்படியா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரிய வரும். ஓகேவா? அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா, தேசிய மனித உரிமைகள் ஆணையம் வலுப்பெற்று வருகிறது அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் இருக்கு. நாம பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த நியூஸ்ல நமக்கு தேவையானது எதுவும் கிடையாது. ஜஸ்ட் நீங்க என்ன பார்க்கணும்னா, தேசிய மனித உரிமைகள் ஆணையம்னா எது கீழே வருது, மனித உரிமைகள் ஆணையத்துக்கு கீழே என்னென்ன இருக்கு, அந்த ஆணையத்தினுடைய தலைவர் எப்படி நிர்ணயிக்கப்படுறாரு அப்படிங்கிறது எல்லாம் வந்து டீட்டெயிலா பார்த்துக்கோங்க. இதை படிச்சீங்கனாலே நீங்க வந்து இதுல மனித உரிமைகள் ஆணையத்தை கவர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இன்னைக்கு வந்து நிறைய டாபிக்ஸ் நான் கொடுத்துருக்கேன். என்னென்ன கொஸ்டின்றதை ப்ராப்பராக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ இந்த செஷன் முடிச்சுட்டு திரும்ப கேட்பேன் என்னென்ன நோட் பண்ண சொன்னோம் அப்படின்றத. ஸோ லாஸ்ட்டாக வந்து மனித உரிமைகள் ஆணையத்துல வந்து முடிச்சிருக்கோம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி நான் என்னென்ன கொஸ்டின்ஸ் போஸ்ட் பண்றதை போஸ்ட் பண்ணுங்க. இதுவரை என்ன டவுட்ஸ் இருக்கு அப்படின்றதையும் நீங்க இப்ப கேட்கலாம். இந்த நியூஸ்ல நீங்க என்ன நடந்துச்சு, என்ன மாநாடு அதெல்லாம் தேவையில்லை. ஜஸ்ட் மனித உரிமைகள் ஆணையம் பத்தி பார்த்தா போதும். எப்படி பார்க்கணுன்றதையும் நான் சொல்லிட்டேன். மனித உரிமைகள் ஆணையம் எப்ப தொடங்கப்பட்டுச்சு, அதனுடைய பேக்ரவுண்ட் என்ன, அதனுடைய ஆணைய தலைவர் எப்படி நிர்ணயிக்கப்படுறாரு, எல்லாத்தையுமே பார்க்கணும்.
ஓகேவா? கிளியரா? Any doubts? எத்தனை பேர் நேத்தியோட நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணீங்க? நமக்கு மார்னிங் செஷன் போட முடியலனாலும் பட் நியூஸ் பேப்பர் வந்து கண்டிப்பா டெய்லி ஷேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீங்க அதை ரீட் பண்றீங்களா எப்படி? யாருமே எஸ்டர்டே நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணலையா? I read. Okay. சரி, நேற்றுக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ட் நியூஸஸ் இருந்துச்சு சொல்லுங்க பார்க்கலாம். குடியரசு தின விழாக்கு அப்புறம் நிறைய நியூஸஸ் வந்திருந்தது. நம்ம அது ரெக்கார்டட் செஷனா ஈவினிங் கூட போட்டுடலாம் மேபி. ஆனா எத்தனை பேர் வந்து படிச்சீங்கன்னு எனக்கு தெரியும் நியூஸ் பேப்பர். யாருமே படிக்கலையா? படிச்சவங்க யாராவது போஸ்ட் பண்ணுங்க. சரி, இன்னைக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ் பார்க்க சொல்லியிருக்கோம்னாலும் போஸ்ட் பண்ணுங்க. வக்ஃப் மசோதா தாண்டி வேற என்ன? ஒரே ஒருத்தர் தான் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. டிஜிட்டல் அரெஸ்ட், வடகிழக்கு பருவமழை, uniform civil code. Very good Nithya. SEBI தலைவர் பத்தி மட்டும் இல்ல, செபினா என்னன்றதை டீட்டெயிலா பாருங்க. ஓகே, அபி போஸ்ட் பண்ணியிருக்காங்க எஸ்டர்டே நியூஸ் பேப்பர்ல என்னென்ன இருந்துச்சுன்னு சொல்லி. MG NREGA wages, tables of holiday parade allocation. Okay, tables of Republic Day பரேட்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ எந்தெந்த ஊர்திகள் வந்து எந்தெந்த மாநிலம் சார்பாக காட்சிப்படுத்தப்பட்டுச்சு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். பருவமழை Agasthiyar, okay, very good. Agasthiyar article. ஒரே நாடு ஒரே தேர்தல், very good. National human rights, correct. மனித உரிமைகள் ஆணையம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க சொல்லியிருக்க கொஷின்ஸ் எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ். ஸோ வந்து யோசிக்காம சோம்பேறித்தனப்படாம தயவு செஞ்சு உட்காந்து அந்த எல்லா டாபிக்குமே நோட்ஸ் எடுங்க. பொது சிவில் சட்டம் ஆல்ரெடி கோத்ரூ பண்ண சொன்ன ஒரே நாடு ஒரே தேர்தல், அண்ட் then SEBI, அதுக்கடுத்து மனித உரிமைகள் ஆணையம், அதுக்கு அடுத்தது இந்தியா இந்தோனேஷியா ரிலேஷன்ஷிப். கிளியரா இந்த டாபிக்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நான் அதை ஆர்டர் வைஸ் சொல்லியிருக்கேன். அதை ப்ரியாரிட்டைஸ் பண்ணி கண்டிப்பாக நோட் எடுங்க. வேற எதுவும் டவுட்ஸ் இருக்கா? வெரி குட், எல்லாருமே இன்னைக்கு கொஷின் போஸ்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ராக்ட் பண்ணாதான் நம்மளோட நியூஸ் பேப்பர் செஷன் வந்து நல்லா போகும். ஸோ அப்போதான் எனக்கு தெரியுது நீங்கள் எல்லாருமே நோட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்றது. நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணலைன்னா யாருமே கவனிக்கலன்னு தான் நான் எடுப்பேன். ஓகே, ஸோ ரெகுலராக நியூஸ் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. ஈவன் நம்மளால செஷன் போட முடியாமல் போனாலும் it's not intentional. Sometimes வந்து என்னுடைய ஒர்க்னால காலையில் செஷன் போட முடியாமல் இருக்கும். அந்த டைமில் கண்டிப்பாக வந்து ரெக்கார்டட் வீடியோஸ் வரும். நம்ம லைவும் யூடியூப்ல போட்டுருவோம். ஓகேவா? ஸோ அதை பற்றி வரி பண்ணிக்க வேண்டாம். பட் நீங்கள் ரெகுலராக நியூஸ் பேப்பர் ரீடிங் கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. நாம லைவ் செஷன் வரப்ப நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம். நேற்றைக்கு நியூஸஸில் எதுவும் டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு டாபிக் உங்களுக்கு புரியலை அப்படின்னாலும் நீங்கள் ஷுவராக அதை பற்றி கேட்கலாம், நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே, வேறு எதுவும் டவுட்ஸ் இல்லைன்னு சொன்னால் இன்னைக்கு செஷன் இதோட முடிச்சுக்கலாம். என்ன பண்ணிருங்கன்னா 5